சமுதாயத்தில் அதிகமாக பரவி இருக்கக்கூடிய Marvel மூவிஸுங்க, அதாவது சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் என்று நிறைய மூவிஸ்கள் இருக்குது இல்லைங்களா? அதனுடைய பெயர்கள் நமக்கு தேவையில்லை. ஆனால் பெரும்பாலும் வந்து இது சின்ன பசங்க மட்டும் அடிக்டாக இல்லை, பெரியவர்கள் கூட அடிக்டாக இருக்காங்க இந்த விஷயங்கள். பெரும்பாலும் Marvel மூவிஸில் குஃபுர்களும் ஷிர்க்குகளும் பெரும்பாவங்களை வந்து பரப்புறதும் இதுதான் வேலையாக இருக்கிறது. அதில் வரக்கூடிய சில ஹீரோக்களை வந்து காட் மாரி போர்ட்ரே பண்ணுறாங்க, கடவுளுடைய சக்தி இருக்கிற மாதிரி அவங்க சித்தரிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தார், அது ஆடின் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாம், இது எல்லாம் ஷிர்கான ஒரு விஷயங்கள், குஃபரான விஷயங்கள். அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இந்த சக்திகள் இருக்கின்றன, ஆற்றல்கள் இருக்கின்றன. அடுத்தது பார்த்தா இந்த சூனியத்தை பரப்பக்கூடிய சில படங்கள் இருக்கு. மேஜிக்கு, சூனியங்களை பரப்பக்கூடிய படங்கள் இருக்கு. ஹாரி பாட்டர் போன்ற படங்கள், டாக்டர் ஸ்ட்ரேஞ்சு, ஸ்கார்லெட் which போன்ற படங்கள் எல்லாம் சூனியத்தை பரப்பக்கூடிய படங்களாக இருக்கு. ஸோ இது வந்து குஃபுரையும் ஹராமான விஷயங்களையும் மக்கள் மத்தியிலே வந்து அதிகம் பரப்பக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சில படங்கள் வந்து டைம் கண்ட்ரோல் பண்ற படங்கள்லாம் இருக்கு. டைம் டிராவலிங் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கு. அதாவது உயிர் தெழுதல், அதாவது ரிசரக்ஷன், இந்த கான்செப்ட்ல வரக்கூடிய படங்கள் இருக்கு. அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் உயிரை கொடுப்பது, உயிர் தெழுத்துதல் எல்லா ஆற்றலும் இருக்கிறது. இதற்கு மாறாக இப்படி வரக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய ஆற்றலோடு தங்களை என்ன செய்யறாங்க, போர்ட்ரே பண்றாங்க. அடுத்தது மனிதர்களை எப்படி காட்டுறாங்க என்றால் ஒரு கடவுள் தோற்றங்கள்ல, கடவுளுடைய ஆற்றல்கள்ல காமிக்கிறாங்க. கேப்டன் அமெரிக்கா, Marvel படங்கள்ல நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் தான் விதியை வந்து நிர்ணயிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனா இந்த விதியை நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருப்பது போல சில படங்கள்ல காட்டப்படுது, டைம் கீப்பர்ஸ் இது போன்ற படங்கள்ல. ஸோ இது எல்லாமே வந்து குஃபரான விஷயங்களாக இருக்கிறது. அடுத்தது சைத்தானை வந்து ஒரு பெரிய ஒரு பவர் போல காட்டக்கூடிய படங்களும் இருக்கு. தானோஸ், லோக்கி இது போன்ற ரோல்ஸ் மூலியமாக இப்லீஸை ஒரு பெரிய ஒரு இது போல காட்டுறாங்க. அடுத்து முக்கியமான பெரும்பாவங்கள், ஃபவாயிஷ்கள், மானக்கேடான விஷயங்கள், நியூடிட்டி, இது எல்லாமே வந்து இந்த போன்ற படங்கள்ல அதிகமாகவே இருக்கு. பொதுவாக ஹாலிவுட் படங்கள்ல இருப்பது போல இது இஸ்லாமிய இந்த ஹயாவை எடுத்து விடும், வெக்க உணர்வை எடுத்து விட்டுரும். ஸோ இந்த அவெஞ்சர்ஸ் போன்ற படங்கள் எல்லாம் ரிசரக்ஷன், உயிர் தெழுப்புறது, விதியை வந்து மாற்றுறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அது வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கு. இந்த குஃப்ரான ஷிர்கான விஷயங்களை விட்டும் பிள்ளைகளை விட்டு நம்ம பாதுகாக்கணும். அடுத்து பிளாக் பேந்தர் போன்ற படங்கள் எல்லாம் மூதாதையர்களை வணங்குவது, ட்ரைபல் மேஜிக், இதெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து இஸ்லாத்துக்கு முரணான விஷயங்களாக இருக்கிறது. கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த செலஸ்டியல்ஸை வந்து உயிரை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் போல காட்டுறாங்க. ஸோ வந்து 7 பெரும் பாவங்களை அழித்தொழிக்கக்கூடிய பெரும்பாவங்களை விட்டு நீங்கள் நீங்கி இருங்கன்னு சொல்லி நம்ம ஹதீஸ் பார்க்குறோம் புகாரி முஸ்லீமில். ஆனால் இந்த பெரும்பாவங்களை ஒன்றான சிஹரை ப்ரொமோட் பண்ணக்கூடியதாக இந்த படங்கள் இருக்கின்றன, ஹாரி பாட்டர் போன்ற படங்கள் கூட.
என்டர்டெயின்மெண்ட் ஹலாலானது தான் இஸ்லாத்தில். ஆனால் இது போல என்டர்டெயின்மெண்ட் பச்சை ஹராமான குஃபுரான ஷிர்கான விஷயங்களாக இருக்கிறது. ஒருத்தவங்களுடைய தௌஹீதையும் அக்கீதாவையும் முறிக்கக்கூடிய விஷயங்களாக இந்த விஷயங்கள் இருக்கிறது. ஸோ இது போன்ற விஷயங்களை விட்டும் பிள்ளைகளை வந்து தூரப்படுத்த வேண்டும். குர்ஆன் சுன்னாவை கொண்டு பிள்ளைகளை தர்பியத் செய்ய வேண்டும். தௌஹீதை நாம சொல்லிக் கொடுக்க வேண்டும்.